ஒரு மனிதனுக்கு பாதிப்பான, மனசுக்கு கஷ்டமான, டென்ஷனான ஒரு விஷயம் வரும் பொழுது அன்பானவர்களே, தொழுறாரு, தொழுகையை அதிகரிக்கிறாரு. சுப்ஹானல்லாஹ். சும்மா தொழுது கொண்டு இருந்தவர் தஹஜ்ஜத் எழுப்பி தொழ ஆரம்பிக்கிறார். தஹஜ்ஜத்ல 2 ரக்காத் தொழுந்தவர் அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுக்கிறான், தஹஜ்ஜத் 8 ரக்காத்தாக மாறுது. எப்படி ஈமான் என்று பாருங்க சகோதரர். இதுதான் ஆச்சரியம், இதுதான் ஆச்சரியம். இன்னைக்கு சிலர் இருக்கிறாங்க, சில கஷ்டம் வந்தா சுமந்து கொள்ளையில்லாத கஷ்டங்கள் தலையுள்ளுக்கு வந்ததோட அவர் போவாரு, வெளியே போயிட்டு சிகரெட்டை குடிப்பாரு, அல்லது என்னென்ன சார் ஒண்ணு போடுவாரு, இல்லாட்ட ஒரு பாட்டை போட்டு கேட்பாரு. சிலர் நினைக்கிற அப்படி. அன்றைக்கு எங்களுக்கு ஒரு தூரத்திலும் சொந்தமாக ஒரு பெண்மணி சொல்றாங்க, அவங்க கனடால வசிக்கிறாங்க. சில டைம்ல சரியான ஸ்ட்ரெஸ் வருமாம், டென்ஷன் வருமாம். வரப்போகல என்ன செய்யறேன்னா ஹைவேல அப்படியே வாகனத்தை போட்டு பாட்டு போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு போறேன், அந்த ஸ்ட்ரெஸ் குறைய. நான் சொன்னேன், அல்லாவின் மீது சத்தியமாக உங்களோட ஸ்ட்ரெஸ் கூடுமே தவிர, அந்த ஸ்ட்ரெஸ் உங்களைய கொண்டு போயிட்டு ஒரு தற்கொலை செய்யக்கூடிய நிலைமையை கூட உருவாக்குமே தவிர, அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஒரு நாளும் ரிலீஃப் கிடைக்காது. ஸ்ட்ரெஸ்ல இருந்து ரிலீஃப் வேணுமா? இன்றைக்கு சகோதரர்களே, நாங்க நிறைய பேர் விளங்காத ஒரு விஷயம் தான் ஸ்ட்ரெஸ், டென்ஷன். ராவிக்கு தூக்கம் போவதில்லை, அது ஒன்றோ கடண்ட பிரச்சனைகளும், ஊட்ட பிரச்சனைகளும், அவளோட கல்யாண விஷயமாய்களும், பலதரப்பட்ட பிரச்சனை. இந்த இடத்துல உட்கார்ந்து யார்ட்டையும் கேளுங்க பாப்போம், யாரும் ஒரு கவலை ஒன்று இல்லாம இங்க இல்ல, ஒரு தலையில ஒரு பாரம் இல்லாம இங்க நாங்க யாரும் இல்ல. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு சோதிக்கிறான். அந்த சோதனை வந்து அல்லாஹ் விட்டும் தூரமாகறதுக்காக இருந்தால் உலகத்துல இருந்து ஆகப்பெரிய பணக்காரராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கணும் சகோதரர்கள். அவங்களோட வீட்டு நிலைமை என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? எங்கட வீட்டுல மாச கணக்கு கழியும், எங்கட வீட்டுல நாங்க அடுப்பு பத்த வச்சதே கிடையாது. காரணம், எங்கட வீட்டுல ஆக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. யார்கிட்ட சரி வீட்டுல அல்லாஹ் இப்படி நிலைமை வச்சுக்கிறானா சகோதரர்களே? மாச கணக்கு, மாச கணக்கு. அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, அல்லாஹ் விரும்புறான், நீங்க விரும்பினா இந்த உஹது மலை அப்படியே தங்கமாக மாத்தி தாரேன்றான். என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி ஃபீ ஸும்ரத்தில் மசாகீன். யா அல்லாஹ், என்னை ஒரு மிஸ்கீனாகவே வாழ வச்சு, ஒரு மிஸ்கீனாகவே மௌத்தாக்கி, நாளைக்கு மிஸ்கீன்களோட கூட்டத்தில் என்னை செயல்பாட்டுன்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டான். அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சக்கராத்ல கடைசி நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டத்தோடு இருந்த அந்த நாள், பசின்னு சொல்லி சாப்பிட கேட்ட என் அன்பு கணவருக்கு சாப்பிட கொடுக்க, சக்கராத்துடைய வருத்தத்துல இருக்கிற என் அன்பு கணவருக்கு சாப்பிட கொடுக்க எங்களை முழு வீட்டிலையும் தேடி பார்த்தேன், ஒரு ஈச்சப்பழம் கிடைக்கல என் அன்பு தாளுக்கு. அவ்வளவு கஷ்டம் எங்களோட வீட்டு.
இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் வார கஷ்டம் எங்களைய கொண்டு போயிட்டு வட்டியில புலத்தாட்டுதாக இருந்தா, எங்களைய கொண்டு போயிட்டு மனைவிட தங்கத்தை கொண்டு போயிட்டு எங்க சார் அடக வைக்க வைக்கதாக இருந்தா, எங்கட வீட்டு டீடு அல்லது வாகனத்துல புஸ்தத்தை கொண்டு போயிட்டு எங்க சரி ஹராமான வட்டியில போயிட்டு புலத்தாட்டுதாக இருந்தா, எங்கட ஈமான்ல பலகீனம் என்றதை மட்டும் நாங்க மறந்துடக்கூடாது. கஷ்டத்துக்கு போகல நாங்க, ஈமான்ல பலகீனம். கஷ்டத்துக்கு போறேன்டால் இன்றைக்கு உலகத்துல கஷ்டம் வரும் பொழுது அல்லாஹ்விடம் சுஜூதுல விழுந்து கேட்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அல்லாஹ்வோட உதவியை டிரெக்டாக கேட்டு வாங்கின எத்தனை பேர் இருக்கிறாங்க? எங்கட ஈமான் எங்க போச்சு சகோதரர்களே? எங்கட ஈமான் எங்க போச்சு? கஷ்டம் ஒரு மனுஷனுக்கு வார அல்லாஹ் கொடுக்கிற ஒரு சோதனை, இந்த மனிதன் அல்லாஹ் விட்டும் தூரமாக்குற என்று இருந்தால் உலகத்தில் இருந்து ஆகப்பெரிய பணக்காரராக வாழ்ந்து இருக்கணும் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முறை ராவ் வெளியே போறாங்க, ரெண்டு சஹாபாக்கள் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, கேக்குறாங்க, என்ன இந்த நேரம் தூங்குற நேரம் ரெண்டு பேரும் வெளியே? யா ரசூலல்லாஹ், பசியின் காரணமாக உருண்டு உருண்டு தூங்க பாக்குறோம், தூக்கம் போவதில்லை, பசி மியச்சி போய்த்துட்டு சின்ன ஒன்றும் இல்ல. ரெண்டு பேரும் கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க அதுக்கு வெளியே வந்தோம், நீங்க என்ன காரணத்துக்கு வந்தீங்க வெளியே? என்ன சொன்னாங்க சகோதரர்களே? அந்த ரெண்டு சஹாபாக்களையும் பார்த்து சொன்னாங்க, எந்த காரணம் உங்களைய வீட்டில இருந்து வெளியே போட்டுச்சோ அதே பசிக்காக வேண்டி தான் நானும் வீட்டில இருந்து வெளியே வந்தேன். அன்பானவர்களே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சோதனைகளை பிரச்சனைகளை துனியால கட்டாயம் கொடுத்தே ஆகுவான். இது நடக்கும் பொழுது தஹஜ்ஜத் தொழாதவர் தஹஜ்ஜத் தொழ ஆரம்பிக்கணும். அல்லாஹ் படிச்சு தர பாடம் எங்களுக்கு அதுதான். இமாம் சாதி ரஹ்மஹுல்லாஹ் எழுதுறாங்க, இமாம் சாதி எழுதுறாங்க சகோதரர்களே, ராவுல நீங்க தூங்கி கொண்டு இருக்கிறீங்க, தூக்கத்துல திடீர்னு 2 மணிக்கு உங்களுக்கு முழிப்பு வருவது. நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு ஒன்றுக்கு போறதுக்கு முழிப்பு வருதுன்னு நினைக்கிறீங்க, அல்லது என்னத்துக்கு ஒரு கனவு கண்டு முழிப்பு வந்து நினைக்கிறீங்க. இமாம் சாதி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அதை மட்டும் அப்படி நினைச்சிட்டு தூங்கிற வானம், சும்மா சரி உங்களுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பத்துல ராவிக்கு முழிப்பு வந்தா நீங்க எலும்பி வுது செஞ்சு 2 ரக்கா தொழுந்து தௌபா செஞ்சுட்டு தூங்குங்க. சில வேளை அந்த தூக்கத்திலிருந்து உங்களை எழுப்பாட்டினது அல்லாஹ். நாளைக்கு உங்களோட சக்கராத்து வாரத்துக்கு இருக்குது, உங்களுக்கு தௌபாக்கு அவகாசத்துக்கு தான் அல்லாஹ் எழுப்பாட்டிக்கிறான். நீங்க சும்மா நினைச்சிட வானம், உங்களுக்கு சும்மா முழிப்பு வந்துச்சு நினைக்க வானம், அல்லாஹ் உங்களோட இரக்கத்தின் காரணமாக உங்களை எழுப்பாட்டி நான் ஏன் தெரியுமா, இது நாளைக்கு உங்களோட டைம் முடிஞ்சு உங்கள்ட்ட மலக்குல் மவுத் வாரத்திக்கிறார், நீங்க இன்னும் சொர்க்கத்துக்கு ரெடி இல்ல, அல்லாஹ் எழுப்பாட்டுறான். மிஷ்காத் ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருவது சகோதரர்களே, அல்லாஹ் சில மனிதர்களை கடைசி காலம் ஆக போக்கல படுத்த படுக்கையில போடுறான், நோயாளியாக ஆக்குறான். சிலவங்க நாங்க நினைக்கிறேன், பாருங்களேன் இந்த மனுஷனுக்கு வந்திர கஷ்டம், யாருக்கும் இல்லாத ஒரு நோய் இவருக்கு வந்து இந்த வயசுல இவருக்கு நோய் வரணும் என்றெல்லாம் பேசி நோயை பத்தி நாங்க பேசக்கூடியவங்க, தவறா பேசக்கூடியவங்க இருக்கிறோம். ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சகோதரர்களே, அல்லாஹ் சில மனிதருக்கு சொர்க்கத்தை நாடுறான், இவர் சொர்க்கவாசின்னு முடிவு பண்றான். இவருடைய அஜல் நெருங்கும் பொழுது, மௌத்தாவோட டைம் நெருங்கும் பொழுது, இவர் இன்னும் உலகத்திலிருந்து பிரிஞ்சு போற டைம்ல சொர்க்கத்துக்குரிய ஆள் இல்லை இவர், இன்னும் இவரது அமல் போதா. அதனால் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை கொடுக்க படுக்க படுக்கையில போட்டார். சுப்ஹானல்லாஹ்.
சிலருக்கெல்லாம் நோயை கடைசி கால கொடுக்கிற வேற ஒன்றும் இல்லை சகோதரர்கள். அந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை கொடுக்க மட்டும். நோய் உலகத்துல பார்க்கும் பொழுது ஒரு கஷ்டம் தான், அவர் அவதிப்படுறது கஷ்டம் தான். ஆனால் சகோதரர்களே, அந்த மனிதனுக்கு பெரிய ஒரு நலவு அந்த நோயால் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அவர் எதிர்பார்க்காத சொர்க்கம் அந்த நோயால் அவரை கிடைக்குது. உலகத்துல வாழ்ந்த காலம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மாற்றமாகத்தான். ஆனா அல்லாஹ் விரும்பினான் இந்த மனிதனுக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும். அல்லாஹ் நோயில போட்டு படுத்த படுக்கையில போட்டான். அன்பான மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், ஒரு மனிதனுடைய ஈமான் தானே, ஒரு மனிதனோட அல்லாஹோட வச்சிருக்கிற அசையாத நம்பிக்கை தானே சகோதரர்களே. இந்த நம்பிக்கை எப்ப ஒரு மனிதன்ட்ட வருமோ, உலகத்துல ஆகப்பெரிய பிரச்சனை அவட தலைக்கு வந்தாலும் அது ஒரு லேசான தலைவலியா அவருக்கு போயிடுச்சு. அவர் ஒருவரை பார்த்தா அதுக்காக வேண்டி தடமாறி டென்ஷன் ஆகி பிரஷர் கூடி நோயெல்லாம் கூடி ஒருத்தர் போயிட்டிருப்பாரு. அதை விட பெரிய பிரச்சனை இவருக்கு வந்திருக்கும். இவரை பார்த்தா சுஜூதுல இங்கிருந்து கொண்டு இருப்பார், இவரை பார்த்தா தஹஜ்ஜத் ஆரம்பிச்சிருப்பார், இவரை பார்த்தா பள்ளியில குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருப்பார், இவரை பார்த்தா ஜிக்ர் ஆரம்பிச்சிருப்பார். அல்லாஹோட நெருக்கம் சோதனை கூட கூட நெருக்கம் கூடி கொண்டு போகுது. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆச்சரியம். ஏனென்றால் அல்லாஹ் இந்த ஈமானுக்கு வச்சிருக்கிற பவர் இதுதானே சகோதரர்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிற எங்கட ஈமான் இருக்குது. இந்த ஈமானுக்கு வச்சிருக்கிற பவர் உலகத்துல யாருக்கும் வச்சதில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அநியாயக்காரர்கள் கூட பயந்து நடுங்கினது என்ன தெரியுமா? எங்கட ஈமானுக்கும் நாங்க கையேந்தி கேட்கக்கூடிய துஆவுக்கும் பயந்தான்.